தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஜெப மாதத்தினுடைய நான்காவது நாள் ஜெபத்திலே இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் சிறிது நேர சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் யோவான் சுவிசேஷம் அதனுடைய 21வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். இந்த பகுதியிலே இயேசு சீமோன் பேதுருவை பார்த்து ஒரு பகுதியை கேட்கிறார். அது என்னவென்றால், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னை நேசிக்கிறாயா? இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்கிற கேள்விதான் இது. பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று நம்மிடத்திலே இதே கேள்வியை கேட்பாரானால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ரொம்ப பொசசிவான ஒரு ஆண்டவரை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நாம் நேசிக்கிற எல்லாரையும் விட, நாம் நேசிக்கிற எல்லாவற்றையும் விட நாம் அவரை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்கிறதை தேவன் அதிகமாக விரும்புகிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால், தேவனை தன்னுடைய எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிக்கிற ஒருவனால் மாத்திரம்தான் ஆண்டவரை அதிகமாய் சேவிக்க முடியும். அதனால்தான் இந்த கேள்வியை கேட்ட பிறகுதான் சீமோன் பேதுருவிடத்திலே கர்த்தர் தம்முடைய பெரிதான ஊழியத்தை ஒப்படைக்கிறதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் தன்னை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிற நம்மில் பலரும் அவரை அதிகமாக நாம் நேசிக்கிறோமா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் நம்முடைய பதிலாக இருக்க முடியும், இல்லையா? ஆம், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு ஸ்பெஷல் லவ், ஒரு விசேஷித்த அன்பை கர்த்தர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நேசம் மரணத்தை விட வலிது, இல்லையா? மரணத்தை போல் வலிது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், மணவாட்டியை நோக்கி மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து உன் நேசத்தால் நான் சோகம் அடைந்திருக்கிறேன் என்கிறதாக மணவாட்டி சொல்லும்போது கர்த்தர் அதற்கு மறுமொழியாக உன் நேசம் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை அன்பு செலுத்துகிறது நம்மேல விழுந்த கடமையாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம் என்கிறதாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்கிறதாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்று ஏன் நாம் கர்த்தரிடத்தில் ஒரு சிறிய தயக்கத்தோடு, ஒரு சிறிய பயத்தோடு கூட தான் நம்மில் அநேகர் ஆண்டவரை அணுகுகிறோம் இல்லையா? நிறைய பேர் நம்ம அப்பாவிடத்துல உரிமையாய் வருகிறதே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மிடத்துல பூரணமான அன்பு நம்முடைய தகப்பனிடத்துல இல்லாமல் இருப்பதுதான். பாருங்கள், மகதலேனா மரியாளிடத்திலே இந்த அன்பு பூரணமாய் வெளிப்பட்டது. இயேசுவுக்கு எத்தனையோ சீஷர்கள் இருந்தார்கள், அநேகம் ஸ்திரீகள் பின் சென்று ஊழியம் செய்தார்கள், அநேகர் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த மகதலேனா மரியாள் மாத்திரம் இயேசுவிடத்தில் ஒரு விசேஷித்த அன்புடையவளாய் காணப்பட்டாள். அதனால தான் இயேசு அவளுக்கு முதல் முதலாக தரிசனமானார் என்கிறதாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்று நாம் கர்த்தரை தரிசிக்க விரும்புகிறோம். கர்த்தர் நம்மை பிரியமானவளே என்று அழைக்கும்படியாய் நாம் விரும்புகிறோம். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு அந்த களங்கமில்லாத அன்பு, அந்த மகதலேனா மரியாளிடத்திலே காணப்பட்ட அன்பு காணப்படுகிறது? பிரியமானவர்களே, பாருங்கள், அன்றைய யூத சமுதாயம் பல்வேறு கட்டுப்பாடுகளை உடைய சமுதாயம். பாருங்கள், பெண்கள் தனியாக வரவே கூடாது என்கிற பயங்கரமான சட்டங்கள் உள்ள ஒரு காலம். அப்படியான பாருங்க, அதிகாலையிலே அதிக இருட்டோடே கூட மகதலேனா மரியாள் கல்லறையிடத்துக்கு வந்தாள். எதை பார்க்கும்படியாய் வந்தாள்? அவளுக்கும் நம்பிக்கை இல்லை, அவளுக்கும் தெரியாது இயேசு உயிர் தெழுந்திருப்பார் என்று சொல்லி. ஆனாலும் கூட இயேசுவினுடைய அந்த மரித்த சரீரத்துக்கு தைலம் பூசும்படியாய் ஓடோடி வருகிறாள் இந்த மரியாள். பாருங்கள், இயேசுவினுடைய சரீரத்தை காணவில்லை. சரி, அவரை யாரேனும் எடுத்து போயிருக்கலாம், நமக்கு என்ன என்று சொல்லி அவள் திரும்பி போகவில்லை. பாருங்கள், அவள் இயேசுவிடத்திலே கொண்டிருந்த அன்பு யூதருக்கோ இல்லை அந்த சமுதாயத்துக்கோ இல்லை போர் சேவகருக்கோ கூட பயப்படும்படியாய் அவளை அனுமதிக்கவே இல்லை. அவளுடைய எண்ணம் எல்லாம், அவளுடைய ஏக்கமெல்லாம், அவளுடைய வாஞ்சை எல்லாம் இயேசுவின் மேல் மாத்திரம்தான் இருந்தது. பாருங்கள், இயேசுவோடு கூட நெருங்க தீவிரிக்கிற நாம், இயேசுவோடு கூட அதிகமான நெருக்கத்தில் கிட்டி சேர விரும்புகிற நாம், இன்றைய நாளிலே நாம் கற்றுக்கொள்வது என்ன தெரியுமா? நாம் அவரிடத்தில் அதிகமாக நேசிக்க வேண்டும். பாருங்கள், அன்பு செலுத்துகிறதுல ஒருவருக்கொருவர் முந்தி கொள்ள வேண்டும். பாருங்கள், யார் கர்த்தரை அதிகமாக நேசிக்கிறீர்கள் என்று கேட்டால் அது நான் என்கிற பதில்தான் வர வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியானால் இன்றைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையில் உம்முடைய புதிய கிருபை எங்களை தாங்குகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்று நாங்கள் கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, எல்லாரையும் விட ஆண்டவரே உம்மை நாங்கள் அதிகமாய் நேசிக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த உலகத்திலே ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே பல்வேறு வகையிலே பாடுகளை சகித்து உம்மை அதிகமாக நேசித்து உமக்காக தங்கள் ஜீவனையும் துச்சம் என கருதி உமக்காக ஆண்டவரே சேவை புரிந்த ஆண்டவரே அநேக பரிசுத்தவான்கள் எங்களுக்கு ஒரு நல்ல மாதிரியாய் சென்றிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே நாங்களும் அந்த மாதிரியை பின்பற்ற எங்களுடைய எல்லாவற்றையும் விட நாங்கள் நேசிக்கிற எல்லாரையும் விட உம்மை அதிகமாக நேசிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் இன்னும் உம்மை அறிந்து கொள்ளணும், இன்னும் உம்மை கிட்டி சேரணும். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த காலையில் ஒரு புதிய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.